வணக்கம். இது கோயம்புத்தூர் Kubera Jothida Nilayam. நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ரமணிகண்டன். விதிப்பலன் அறிவோம், வெற்றிகளை குவிப்போம். இன்று 28/8/2024, குரோதி வருடம் ஆவணி மாதம் 12ஆம் தேதி புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கா நேரப்படி மதியம் 3:53 வரை மிருகசீரிசம், பின்பு திருவாதிரை. இன்றைய திதி தசமி திதி. இன்றைய ராகு காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை. மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் மாலை 6:23 வரை மிருகசீரிசம், பின்பு திருவாதிரை. இன்றைய திதி தசமி திதி. இன்றைய ராகு காலம் மதியம் 1 மணி முதல் 2:30 மணி வரை. யமகண்டம் காலை 8:30 மணி முதல் 10 மணி வரை. நல்ல நேரம் காலை 7 மணி முதல் 8:30 மணி வரை. மாலை 5 மணி முதல் 6 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் விருச்சகராசி. விருச்சகராசி அன்பர்கள் புது முயற்சி, புது காரியங்கள், தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை உண்டாக்கும். இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்களுக்கு அனுகூலமான ஓர் நல்ல நாள். ரிஷபராசி அன்பர்களுக்கு மறதியினால் பிரச்சனைகள் அதிகரிக்கும். மிதுனராசி அன்பர்களுக்கு ஆசைகள் நிறைவேறும். கடகராசி அன்பர்களுக்கு பிரச்சனைகள் நீங்கி நிம்மதி உண்டாகும். சிம்மராசி அன்பர்கள் எடுத்த காரியங்களில் வெற்றி காண்பீர்கள். கன்னிராசி அன்பர்களுக்கு தோல்வி, மன உளைச்சல்கள் அதிகரிக்கும். துலாம் ராசி அன்பர்கள் அமைதியாக பொறுமையுடன் செயல்படுவது நன்மையை பயக்கும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சுகமான ஒரு நல்ல நாள். சந்திராஷ்டமம் நடப்பதால் கவனம் அவசியம். தனுசு ராசி அன்பர்களுக்கு பிரயாணங்கள் அதிகரிக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு பிரச்சனைகள் நீங்கி நலம் ஏற்படும். கும்பராசி அன்பர்கள் எடுத்த முயற்சியில் வெற்றி காண்பீர்கள். மீனராசி அன்பர்களுக்கு லாபங்கள், பணவரவுகள் அதிகரிக்கும். இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற மற்றும் ஜோதிட ஆலோசனைகளுக்கு இதில் உள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். இந்த நாள் இனிய நாளாக அமைய கோயம்புத்தூர் குபேர ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.